மனநல மருத்துவமனையில் எக்ஸிபிஷன் வைக்கப்பட்டது. அதில் ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அங்கு இருக்கின்ற மாணவர்கள் இந்த எக்ஸிபிஷனை அழகாக தயார் செய்து ஆட்டோ ஓட்டுநர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப எப்படி இருக்க வேண்டும், கஸ்டமருடன் எவ்வாறு உரையாட வேண்டும், உங்களுக்கு எதிர்பாராத விதமாக கோபம் எடு ஏற்படுத்துகின்ற கஸ்டமரிடத்தில் நீங்கள் எப்படி பங்கு கொள்ள வேண்டும் என்பதை எல்லாமும் எடுத்துரைத்தனர். மூச்சு இழுப்பது எப்படி, மூச்சு விடுவது எப்படி என்பதும் தியான முறையையும் கற்பித்தனர். இவர் நீலாவதி, நகைச்சுவை உணர்வுதான் வேண்டும் என்கின்றார் ஆட்டோ ஓட்டுநர். இவரும் நகைச்சுவை உணர்வு இருந்தால்தான் நாம் சிறப்பாக நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்க முடியும். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் சாந்தி மேம், இவர் ஹெச்ஓடி ருக்மிணி மேம். இவர்களெல்லாம் ஆதரவு முக்கியம் என்கின்றார். இந்த ஆட்டோ ஓட்டுநர் நேர்மை இருக்க வேண்டும் என்பதனை நலவாழ்வத்தில் கூறுகின்றார்கள். ஆட்டோ ஓட்டுநர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர்.